பாருங்க, நாங்கள் பார் பிடிச்ச வயல் ரெண்டு ஏக்கராவுக்கு மேலே வெட்டி காட்டுறோங்க. ஒரு பாஞ்சு பதினாறு பேர் பக்கம் வந்துக்கிறாங்க. இன்னும் வந்துகிட்டே இருப்பாங்க ஆளுங்க. ஃபஸ்ட்டு வயல் வெட்டி கட்டிட்டுங்க. பாருங்க, மோடமாக இருக்குது, வெயில் அடிக்காத, அதனால் கொத்தி கட்டுறதுக்கு நல்லாயிருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து மேல்காட்டில் வந்து ஆளுக்கு எட்டு கால் பிடிச்சிக்கிறாங்க.
மேலையா?
ஆமாம், இன்னும் கீழ்காடும் கொத்திட்டே இருக்கிறாங்க. லேட்டாக வந்தவங்க வந்து அஞ்சு அஞ்சு காலை கொத்திருக்கிறாங்க. பெரியப்பா, இதில் இந்த சைடு நான் மூணு கால் பிடிக்கணுமா நாலு காலா?
அதில் நாலு நாலு
இந்த சைடு உன் பக்கம் நாலு பிடிச்சா எனக்கு ஒம்பது கால் வருது சித்தப்பா. பெரியப்பா
நான் நாலு கொத்தனை ஏன் விட்டு போனேன்? அந்த நாள் இந்த நாள் தானே அடிச்சேன். நீ நாறு நான் நாறு வரணும்.
சரி விடு, மேலே ஒரு கால் நான் குறைச்சிக்கிறோம், மேலே ஒரு கால் குறைச்சிக்கிறோம்.
ஆ, நீ எது வரத்தையா வந்து
பாரு, ரெண்டு வயல் கால் கால் கணக்கு போட்டு முடிச்சிட்டோங்க. மேல்காட்டில் பத்து பத்து கால், கீழ்காட்டில் எட்டு எட்டு கால் முடிச்சுட்டு கொஞ்சம் மீதி இருக்குது. மீதி காலை வந்து எண்ணி அப்புறமேட்டு ஈக்குவல் பண்ணி வெட்டி கட்டணும். மோடமாகவே இருக்குது, அதனால் கொஞ்சம் வெட்டி கட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. பாஞ்சு பதினாறு பேர் பக்கம் இருக்காங்க.
ரொம்ப சிரமம்பா. நேற்று கொத்தனை காடு பெஸ்ட்னா சூப்பராக இருந்துச்சு எல்லா காடுமே.
ரெண்டு காடுமே சூப்பராக இருந்துச்சு. பாருங்க,
இல்லை நான் நான் அங்கே நிற்காது.
மேல் வயல் வந்து முடிச்சாச்சு, கீழ் வயலும் முடிச்சாச்சு.
நான் உங்ககிட்ட பேசல, எங்கள் அண்ணன் தான் பேசுகிறோம். ஏப்பா, நாங்கள் நாட்டில் என்ன இருக்குதோ ஏதோ ஒன்று குடிச்சிருங்க போ.
எனக்கு அவ்வளோதான், அந்த வயல் முடிஞ்சிச்சு.
ஒரு டீம் தனியாக வைக்க கூடாது, அதெல்லாம் மச்சான் கலக்கல.
இல்லை தாய் பாருங்க, இந்த வயலில் ஆளுக்கு பத்து பத்து கால் பிடிச்சிட்டு கொத்தி கட்டிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் தலை விழுந்து வெட்டி கட்டிட்டு வந்துட்டேங்க.
நாங்களே தான் பாரு முடிச்சுங்க, நாங்களே தான் வெட்டி காட்டுங்க. மோடமாகுது, அதனால் கிளியரன்ஸ் அவ்வளோ ஒன்றும் தெரியல. இதான் அந்த தலை விழுந்து வெட்டி கட்டிட்டு இருக்கிறேங்க.
ஏ இங்கே ஏ இங்கே நான் மயிலுத்தாண்ட.
பாருங்க, மஞ்சள் காடு எடுத்து கட்டுங்க. இன்னைக்கு கீழ் வயல்லேருந்து எடுத்து கட்டிட்டு வந்தாச்சு.
ம்.
இது வந்து நாலாவது வயல்.
நல்லா கட்டுறாரு, உனக்கு தெரியல, கட்டுறேன் நல்லா.
யார்?
டேய் உனக்கு தெரியல, நல்லா நல்லா கட்டுற.
ஆ சரி, நான் வீட்டுக்கு போட்டா
ஆ கிளம்பு கிளம்பு.
ஆ ஆ
ஆளுக்கு பத்து பத்து கால் பிடிச்சிட்டு திருப்பியும் ஒரு கால் பிடிச்சிட்டு வெட்டி கட்டுறேங்க. தலை வந்து வந்துட்டு என்ன தாத்தா?
யார் நீ போகல?
ம்
எங்கே சித்திரப்பட்டி இல்லையா?
ஏ ராஜா கட்டுற சரியில்லை, அந்த ஆள் வேலை செய்ய சரியில்லை.
அது கேட்டுலாம் விட பேசலாம்பா. யார் பார்க்க போகிறாங்க தெரிஞ்சு.
அந்த மேலே போடுன்னு பார்த்தா கீழே போடுச்சாங்க.
வா வா.
அந்த மாதிரி விழுவுன்னு நான்.
பாருங்க, மொத்த வயலுமே கொத்தி கட்டியாச்சு. இதுதான் கடைசி வயல். பாருங்க, மொத்த வயலுமே வெட்டி கட்டியாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்த வயலுமே இருங்க, அந்த தலை விழுந்து போய் எடுத்து காட்டுறேன். பாருங்க, அவ்வளோதான், வெட்டி கட்டியாச்சு.
நான் வந்து வெட்டினா மட்டுமே என்னன்னு தெரியல.
இதுதான் கடைசி வயல். பாருங்க, மொத்த வயலுமே முடிச்சாச்சு, வெட்டி கட்டியாச்சு. மோடமாகவே இருக்குது, அதனால் கொஞ்சம் கஷ்டம் இல்லாத வெட்டி கட்டிட்டுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா நாங்களே தான் பாரும் பிடிச்சுங்க. அவ்வளோதான். இப்போ வெட்டி கட்டியாச்சா. அடுத்தது வந்து உடனே சொட்டு நீர் ஓசில் தர்றது. மொத்தம் தளவுக்கு தளவு தளவுக்கு தளவு வெட்டி கட்டிட்டோம். வாய்க்கால் வந்து போட்டது வந்து அப்படியே நேர் பண்ணி நேர் பண்ணி மஞ்சள் ஊனி விட்டார்.
பாருங்கள், சொட்டு நீர் வச்சு இழுக்க ஆரம்பிச்சிட்டுங்க. மொத்த வயலுமே இழுத்து முடிச்சாச்சு. பாருங்கள், உடனே தண்ணி விட்றதுக்கு ஒரு கால் விட்டு ஒரு கால் சொட்டு நீர். சொட்டு நீர் தான் மஞ்சளுக்கு, கடலக்காய்க்கு. மண் வந்து லூஸாக இருக்கும்போது மஞ்சள் எல்லாமே நல்லா இறங்கும். அதுக்கு தான் சொட்டு நீர் பெஸ்ட்டு. எப்பவுமே எல்லா வெள்ளாமைக்குமே சொட்டு நீர் தான் பெஸ்ட்டு. பாருங்கள், மொத்த வயலுமே இழுத்தாச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது.